வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை பவானி அம்மையின் பாடல் ஒன்றை கேட்டு அன்னையின் அருளை பெறுவோம். அன்புருவாய் அமர்ந்தவளே தேவி பவானி, தேவி பவானி, ஆயிரம் கண் படைத்தவளே தேவி பவானி, இதயத்தில் வந்தமர்வாய் தேவி பவானி, தேவி பவானி, ஈஸ்வரியே எனையாளும் தேவி பவானி, உலகாளும் உத்தமியே தேவி பவானி, தேவி பவானி, ஊழ்வினையை அகற்றிடுவாய் தேவி பவானி, எங்கும் நிறைந்தவளே தேவி பவானி, தேவி பவானி, ஏழுலகம் காப்பவளே தேவி பவானி, ஐம்புலங்கள் அடக்கி நின்றேன் தேவி பவானி, தேவி பவானி, ஐயத்தை போக்கிடுவாய் தேவி பவானி, ஒளி வடிவாய் அமர்ந்தவளே தேவி பவானி, தேவி பவானி, ஓங்கார ரூபிணியே தேவி பவானி, ஔஷதமாய் நின்றவளே தேவி பவானி, தேவி பவானி, அஃதிங்கு வந்தவளே தேவி பவானி, கருணை வடிவானவளே தேவி பவானி, தேவி பவானி, காத்தருள்வாய் என்னாலும் தேவி பவானி, சன்மார்க்க நாயகியே தேவி பவானி, தேவி பவானி, சான்றோரை காத்திடுவாய் தேவி பவானி, துன்பங்கள் போக்கிடுவாய் தேவி பவானி, தேவி பவானி, தூயவளே அருளரசி தேவி பவானி, திக்கற்றோர் குறை தீர்ப்பாய் தேவி பவானி, தேவி பவானி, தீயோரை அழிப்பவளே தேவி பவானி, தீயோரை அழிப்பவளே தேவி பவானி, குற்றங்கள் நீக்கிடுவாய் தேவி பவானி, தேவி பவானி, குறை களைந்து குணம் வளர்ப்பாய் தேவி பவானி, கண் கலங்கி வந்தவர்கள் தேவி பவானி, கவலைகளை தீர்த்திடுவாய் தேவி பவானி, பரமசிவன் பத்தினியே தேவி பவானி, தேவி பவானி, பாவங்கள் போக்கிடுவாய் தேவி பவானி, அன்னை உனை தேடி வந்தேன் தேவி பவானி, தேவி பவானி, ஆதரித்து அருள்வாயே தேவி பவானி. அன்னை உனை தேடி வந்தேன் தேவி பவானி, ஆதரித்து அருள்வாயே தேவி பவானி, ஆதரித்து அருள்வாயே தேவி பவானி. நன்றி, வணக்கம்.